அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி 1 வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான 5 பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கல்லுப்பு தாங்க. மிக முக்கியமாக கல்லுப்பு வாங்கிடுங்க. அதே போல் மங்களகரமான பொருளான மஞ்சள், அதுக்கப்புறம் குங்குமம், இதையும் நீங்கள் வாங்கிடுங்க. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்கனி தாங்க. இந்த நெல்லிக்கனியும் மகாலட்சுமி அம்சம் பொருந்திய இந்த நெல்லிக்கனியை நம்ம இந்த வருட பிறப்பில் வாங்குறதால நமக்கு அனைத்து செல்வ வளங்களும் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராஜக்கனி அப்படின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழம் தாங்க. இந்த எலுமிச்சம்பழமும் எதிர்மறை சக்திகள்லாம் விலக்கி நேர்மறை ஆற்றலை மட்டும் நமக்கு கொண்டு வரக்கூடிய முக்கியமான பொருள். இதுவும் மகாலட்சுமிக்கு உகந்த மிக முக்கியமான பொருள். அதனால் இந்த 5 பொருள்களையும் மறக்காமல் இந்த வருடப்பிறப்பு அன்னைக்கு நீங்கள் வாங்கிடுங்க. இந்த 5 பொருள்களை வாங்கி நம்ம பூஜை அறையில் வைக்கிறதுனால நமக்கு அத்தனை செல்வ வளமும் கிடைக்கும், செல்வ வளம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆண்டு முழுவதும் நமக்கு பண கஷ்டம் என்பதே இருக்காது. பணம், பொன் பொருள், தானியங்கள் அனைத்தும் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. முடிஞ்சவங்க தங்க நகைகள் கூட வாங்கலாங்க, வெள்ளி நகைகள் வாங்கலாம், புத்தாடைகள் வாங்கலாம். இப்படி நம்மளால் எந்த பொருள் முடியுதோ அந்த பொருளில் இந்த முக்கியமான நாளில் வாங்குறதால அனைத்தும் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. என்னால் அதெல்லாம் முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க சாதாரண கல் உப்பு, மங்களகரமான இந்த மஞ்சள் குங்குமத்தை வாங்குங்க. இந்த மஞ்சள் குங்குமம் வாங்குறதுனால கணவரோட ஆயுள் நீடிக்கும், பொன் பொருள் சேரும், மங்களகரமாக இருக்கும் அப்படின்னும் நம்பப்படுது. இந்த மங்களகரமான பொருள்களை நம்ம வாங்குறதால நம்ம செல்வ வளம் மேம்பட்டு பண கஷ்டம் அப்படிங்கிறதே இருக்காது. அதுவும் இந்த ஆண்டு தொடக்கத்தில் நம்ம வாங்குறதால, இதை வாங்குறதால அந்த ஆண்டு முழுவதுமே நமக்கு எந்த கஷ்டமும் வராது, அனைத்து செல்வங்களும் நம்மளை தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. முக்கியமாக ஏன் இந்த நெல்லிக்கனியை வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது மகாலட்சுமி அம்சம் பொருந்தியதுங்க. இது அன்னைக்கு நம்ம தானம் பண்ணுவதும் அவ்வளோ நல்லதாக இந்த நெல்லிக்கனியை. இந்த நெல்லிக்கனியை நம்ம அன்னைக்கு தானம் செய்வதனால நமக்கு செல்வ வளம் பெருகிக்கிட்டே இருக்குமாங்க, புத்தி கூர்மை ஏற்படுமா. இந்த நெல்லிக்கனி வந்து கோபுர கலசங்கள்லாம் வைக்கிற ஒரு முக்கியமான ஒரு பொருளாங்க. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த நெல்லிக்கனியை நம்ம இந்த வருடப்பிறப்பன்னைக்கு வாங்கும் பொழுது அத்தனை செல்வ வளமும் நமக்கு கிடைக்கும், ஒரு உயர்வான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த எலுமிச்சம்பழம் நம்ம ஏன் வாங்குகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த எலுமிச்சம்பழம் வீட்டில் உள்ள தீய சக்திகளை ஃபுல்லாக வெளியில் அனுப்பிவிடுங்க. எப்பவும் பார்த்தீங்கன்னாக்கா எதிர்மறை ஆற்றல் இந்த எலுமிச்சம்பழம் வீட்டில் இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றல் அப்படிங்கிறதே நம்ம வீட்டுக்கு வராது அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நேர்மறை ஆற்றலை வீட்டுக்கு கொண்டு வர மிக முக்கியமான ஒரு பழம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். முடிஞ்சவங்க அன்னைக்கு பொன் பொருள் உங்களால் என்ன முடியுதோ அது மாதிரி வாங்குங்க.
அரிசி, பருப்பு, தானியங்கள் அது மாதிரி கூட வாங்கலாங்க. புத்தாடைகள் எடுக்கலாங்க. புத்தாடைகள் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். எதுவுமே முடியாதவங்க ஒரு பாக்கெட் கல் உப்பாவது அன்னைக்கு வாங்கி பூஜை அறையில் வச்சு நீங்கள் உங்களோட வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கும். செல்வ வளம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு பணத்திற்கு பஞ்சமே இருக்காது. செல்வ செழிப்போடு இருக்கும் இந்த 2026. அன்னைக்கு வியாழக்கிழமை அப்படிங்கிறதால குரு பகவானுக்கு மிக முக்கியமான ஒரு நாளுங்க அந்த வியாழக்கிழமை. அன்னைக்கு குரு பகவானுக்கு ஒரு கொண்டக்கடலை தீபம் நீங்கள் ஏற்றிடுங்க. கொண்டக்கடலை அப்படிங்கிறது குரு பகவானுக்கு மிகுந்த ஒரு தானியம். அவருக்கு அவரோட ராசிக்கு ஏற்ற ஒரு தானியம் அது. அன்றைய தினத்தில் நம்ம இந்த விளக்கு ஏற்றுறதுனால நமக்கு வருஷம் முழுவதும் செல்வ வளம் குறையாமல் பொன் பொருளுக்கு அதிபதி இந்த குரு பகவான் தான். புது வருட பிறப்பன்னைக்கு அவருக்கு இது மாதிரி ஒரு கொண்டக்கடலை விளக்கு ஏற்றிடுங்க. வீட்டில் பூஜை அறையில் ஏற்றியும் வைக்கலாம். நீங்கள் கோயிலுக்கு போனீங்கனாக்கா இது மாதிரி கொண்டக்கடலையில் ஒரு விளக்கு ஏற்றுங்க. இல்லைன்னா மொதல் நாளே கொண்டக்கடலையை ஊற வச்சு 108 மாலை, 108 கொண்டக்கடலையால் மாலை செய்து அவருக்கு சாற்றி வழிபாடு செய்யலாங்க. அதை மொதல் நாளே நீங்கள் ஊற வச்சுடுங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் மாலை எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா புதன்கிழமை நைட்டு ஊற வச்சு காலையில் கோருங்க. அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் அந்த மாலையை கோர்த்து 108 எண்ணி மாலை கோருங்க. கோர்த்து குரு பகவானுக்கு நீங்கள் சாற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னாக்கா அவ்வளோ நன்மைகளும் குரு பகவான் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாருங்க. குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வந்து அது இந்த வியாழக்கிழமையில் இந்த வருஷப்பரப்பு பறக்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக ஆலயத்திற்கு முடிஞ்சவங்க போயிட்டு வாங்க. அன்னைக்கு எல்லாருக்கும் அநேகமாக லீவாக தான் இருக்கும். முடிஞ்சவங்க ஆலயத்துக்கு போய் குரு பகவான் வழிபட்டுட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு தீபத்தையும் அவருக்கு போட்டுட்டு வாங்க. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு விஷயம், இந்த குபேரருக்கு உகந்த நாளும் இந்த வியாழக்கிழமை தாங்க. அதனால் இந்த புது வருடப்பிறப்பன்னைக்கு நீங்கள் குபேரரையும் நினைத்து வழிபாடு செய்யுங்க. குபேரருக்கு மிகவும் பிடித்த அவல் பாயசம் இல்லை மஞ்சள் நிற லட்டு, கேசரி இதெல்லாம் அவருக்கு ஒரு மிகுந்த நிவேதனம். உங்களால் என்ன முடியுதோ ஒரு பாயசமோ இல்லை ஒரு லட்டு வாங்கி வைக்க முடிஞ்சால் வைங்க. இல்லைனாக்கா வந்து ஒரு கேசரி பண்ணி கொஞ்சமாக கேசரி பண்ணி வைக்க முடியும்னா வைங்க. வச்சு நீங்கள் குபேரரை வழிபாட்டு செஞ்சுட்டு வாங்க. இறைவனோட அருளால் உங்களுக்கு இந்த ஆண்டு நல்ல வளமான ஒரு நிறைவான ஆண்டாக, அத்தனை செல்வங்களையும் அள்ளி கொடுக்கும் ஆண்டாக அமையும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த வருடம் முழுவதும் செல்வ வளம் சேர்ந்து கொண்டே இருக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.